வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மித்தெனிய கச்சாவின் கொலை வழக்கில் புதிய திருப்பம். கச்சாவின் சகோதரிகள் வெளியிட்ட பரபரப்பு தகவல்கள். மகிந்தவின் தேச துரோக செயல் தொடர்பில் இந்த அரசுக்கு முதுகெலும்பிருந்தால் விசாரணை நடத்துங்கள், சரத் பொன்சேகா ஆதங்கம். புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை தீர்வு குறித்து அமைச்சர் வழங்கிய உறுதி. போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை தனியொருவரிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையை கண்டிக்கும் எதிர்க்கட்சி. நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட பரபரப்பு. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்கள் செலுத்தலாம், போக்குவரத்து அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. மனுச நாணயக்கார தாக்கல் செய்த முன்பிணை கோரிக்கை மீதான உத்தரவு ஒத்திவைப்பு. வரலாற்றில் முதல் முறையாக $4000 கடந்த தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் உலக நாடுகள். மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி, பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ளும் பாகிஸ்தான் அணி.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
மித்தெனிய கச்சாவை அவரின் மனைவி அமீசாவை திட்டம் தீட்டி கொலை செய்ததாக கச்சாவின் 3 சகோதரிகளும் தெரிவித்துள்ளனர்.
இணையதளம் ஒன்றிற்கு அவர்கள் மூவரும் தாயும் வழங்கிய நேர்காணலிலே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் கூறுகையில், இந்த கொலைக்கு மகிந்தவின் மச்சான் கபில திசாநாயக்க பொறுப்பு கூற வேண்டும். கபில திசாநாயக்க தம்பியை எப்படி கொல்லலாம் என சந்தர்ப்பம் பார்த்திருந்தார். அமிசாவின் குடும்பத்திற்கு கபிலவுடன் இருந்த தொடர்பில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என சகோதரிகள் தெரிவிக்கின்றனர். எனது தம்பி கஜ்ஜாவின் மனைவியான அமிசாவுக்கும் சாரதிக்கும் இடையில் ஏற்பட்ட சட்டத்துக்கு முரணான தொடர்பை அறிந்து கொண்டே பின்னர் அவர் மனைவியை அடித்து துன்புறுத்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும்போது ஒரு அறையில் போட்டு தீ வைத்துள்ளனர். அச்சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஜன்னலை உடைத்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். அதன் பின்னர் தம்பி அமிசாவுக்கு பல்வேறான கொடூரங்களை செய்துள்ளார். அதன் வைராக்கியத்தில் பெரும் கோபத்துடன் தான் இருந்தார். இருவரும் ஒன்றாக வாழ்ந்தாலும் அமிசா வைராக்கியத்துடனே இருந்தார். அமிசா ஒரு பெண் நாகம். எங்கள் குடும்பத்தையும் அவளே வீணாக்கினார். தம்பி குற்றங்கள் செய்வதற்கு அவரே தூண்டுதலாகவும் இருந்தார். அமிசாவின் அக்கா அகிலாவுக்கும் மகிந்தவின் மச்சான் கபில திசாநாயக்கவுக்கும் இடையில் திருமணத்திற்கு புறம்பான தொடர்பிருந்தது. அதனால் ராஜபக்சர்களுடன் தம்பியை கூட்டு சேர்ப்பதில் மனைவியே பெரும் பிரயத்தனம் மேற்கொண்டார். ஒரு சந்தர்ப்பத்தில் தம்பி பாதுகாப்பு அமைச்சில் சாரதியாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது அமிசாவே ஒரு கடிதத்தில் அவருக்கு காப்போத்த சாதாரண தரம் இல்லை என அமைச்சுக்கு அறிவித்திருப்பதாக தம்பி எங்களிடம் தெரிவித்திருந்தார். இவை அனைத்தையும் செய்தது தம்பியை ராஜபக்சர்களுடன் இணைப்பதற்காகவாகும். சமீபத்தில் ஒரு வருடமே இருவரும் பிரிந்ததோடு விவாகரத்து வழக்கும் பதியப்பட்டிருந்தது. நீ சிறைக்குச் சென்றால் உன்னை வெளியில் எடுப்பேன், நீ எதையும் செய் என்று அவரே சொல்வார். அமிசாவை தம்பியை அவ்வாறான நிலைக்கு கொண்டு சென்றவர்.
சம்பத் ராமநாயக்கவுடனான தொடர்பு நீண்டகாலமாக இருந்தது. ஆனால் தம்பி எங்களிடம் ஒன்றும் தெரிவிக்கவில்லை. கடந்த 2 மாதங்களாகவே எமக்கு தெரியும். இவை கஜ்ஜாவின் மூத்த மகனுக்கும் தெரியும். இம்முறை சிறைக்கு சென்ற பின்னர் தான் தம்பியை அமிசா காப்பாற்றவில்லை. ஏனென்றால் தனது திருமணத்திற்கு புறம்பான உறவை தம்பி அறிந்திருந்ததால். இவை அவரின் திட்டமாகும். அதன் பின்னர் சம்பத் ராமநாயக்கவுடன் அமிசா துபாய் செல்கிறார். சம்பத் ராமநாயக்கவும் எனது ஊரைச் சேர்ந்தவர். அமிசா திட்டமிட்ட குற்ற கும்பலுடன் சேர்ந்து இந்த கொலையை செய்திருக்கலாம் எனவும் கூறியுள்ளனர்.
பிரபாகரன் உள்ளிட்ட விடுதலை புலிகள் தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காக இறுதிக்கட்ட போரின் போது மஹிந்த ராஜபக்ஷவால் 48 மணி நேரம் போர் நிறுத்தம் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் போர் முடிவடைய போகின்றது என தெரிந்தும் எதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது? மஹிந்தவின் இந்த தேச துரோக செயல் தொடர்பில் இந்த அரசுக்கு முதுகெலும்பிருந்தால் நிச்சயம் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2005ஆம் ஆண்டு புலிகளுக்கு நிதி வழங்கப்பட்டமை குறித்தும் விசாரணை அவசியம். இதற்காக ஜனாதிபதி விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இராணுவத்தினர் தொடர்பில் ராஜபக்சர்கள் தற்போது அதிக அக்கறையுடன் கதைக்கின்றனர். என்னை மஹிந்த ராஜபக்ச சிறை வைத்தது கூட தவறு என்று நாமல் ராஜபக்ச கூறி வருகின்றார். பிரபாகரன் கூட எமது குடும்பத்தினரை இலக்கு வைக்கவில்லை. நாம் உக்கிர போரில் ஈடுபட்டிருந்த தருணத்தில் கூட படையினரின் குடும்பத்தை பிரபாகரன் இலக்கு வைக்கவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எனது குடும்பத்தினரை கூட விட்டு வைக்கவில்லை. எனக்கு கீழ் வேலை செய்த படையினர் ஓய்வூதியமின்றி வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் வெளியேறி சென்ற பிறகு கூட அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு இடமளிக்கப்படவில்லை. இதனால் சிலர் மாரடைப்பு வந்து மரணித்து விட்டனர். இப்படி செய்த ராஜபக்சர்கள் தான் தற்போது படையினருக்காக குரல் கொடுப்பதாக கூறுகின்றார்கள். 2009 ஜனவரி 31 முதல் 48 மணி நேரம் போர் நிறுத்தம் வழங்குமாறு மஹிந்த ராஜபக்ஷ அழுத்தம் கொடுத்தார். அந்த காலப்பகுதியில் நாம் முல்லைத்தீவை பிடித்துவிட்டோம். புதுக்குடியிருப்பையும் மும்முனையில் சுற்றி வளைத்துவிட்டோம். இன்னும் 10 கிலோமீட்டர் வரைதான் பிடிக்க வேண்டியிருந்தது. இதற்காகத்தான் 2.5 வருட காலம் போர் நடந்தது. 4500 வரையான படையினரை இழந்திருந்தோம். அந்த போர் நிறுத்தத்தை மஹிந்த ராஜபக்ச வழங்கியிருக்காவிட்டால் 2009 மார்ச் நடுப்பகுதியிலேயே போரை முடிவுக்கு கொண்டு வந்திருப்போம். போர் நிறுத்தம் வழங்கப்பட்ட பிறகு புலிகள் எம்மை திருப்பி தாக்கினர். நாம் ஆயுதங்களை கீழே வைத்திருந்தோம். 5 கிலோமீட்டர் வரை பின்னால் வரவேண்டி ஏற்பட்டது. பெருமளவு ஆயுதங்கள் அளிக்கப்பட்டன. எதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது? பிரபாகரன் உள்ளிட்ட புலி தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காகவே இது நடந்திருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எம்மை தாக்கலாம் என பிரபாகரன் சிந்தித்து தாக்குதல் நடத்தினார். அவர் வாய்ப்பை தவறவிட்டிருந்தார். போர் முடிவடைய போகின்றது என தெரிந்தும் எதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது? மஹிந்தவின் இந்த தேச துரோக செயல் தொடர்பில் இந்த அரசு நிச்சயம் விசாரணை நடத்த வேண்டும். 2005 ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் மக்களின் வாக்குகள் ரணிலுக்கு விழுவதை தடுக்கும் நோக்கில் விடுதலை புலிகளுக்கு மஹிந்த தரப்பு பணம் வழங்கியது.
அந்த பணத்தை வைத்தே கடற்புலிகளுக்கு கப்பல் கொள்வனவு செய்யப்பட்டது. புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டமை தொடர்பில் பசில் ராஜபக்சவும் என்னிடம் தெரிவித்திருந்தார். எனவே இது பற்றியும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி ஆணைக்குழு அல்லது உயர்மட்ட குழு ஒன்றை அமைத்தேனும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். தங்காலை கால்டன் இல்லத்தில் வெறும் 40,000 பெறுமதியான கதிரைகளை வைத்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம இல்லத்திலும் ஜனாதிபதி மாளிகையிலும் பயன்படுத்திய தளபாடங்கள் மிக பெருமதிமிக்கவை. அவை அனைத்தும் இறக்குமதி செய்யப்பட்டவையாகும். நான் ஜனாதிபதியாகியிருந்தால் முதலில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருப்பேன். நாட்டில் ஊழல்களை ராஜபக்ச குடும்பமே நிர்வகிக்கின்றது. ஊழல் மோசடிகள் வரையறைகளை தகர்த்து சென்று கொண்டிருக்கின்றன. 1000 சிறைகளில் அடைத்தாலும் இவர்கள் ஊழல்களை கைவிட மாட்டார்கள். நான் ஜனாதிபதியாகியிருந்தால் முதலில் அதற்காக அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருப்பேன். 24 மணித்தியாலங்களுக்குள் கைது செய்ய முடியும். அவர்கள் மீது பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அந்த பொருட்களை எவ்வாறு கொள்ளையிடுவது என்பதே மஹிந்தவின் சிந்தனையாக உள்ளது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு ஊழலை ஒழிப்பதாக பெருமிதம் கொண்டாலும் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக முறையான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இவர்கள் நாட்டை மேம்படுத்தியதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அன்றைய தினத்தில்தான் இந்த அரசு மக்களுக்காக செயற்படுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்வோம். எமக்கு அதிகாரம் இல்லாவிட்டாலும் உண்மையை கூற நாம் அச்சப்படுவதில்லை என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை எதிர்வரும் 18ஆம் திகதிக்குள் தீர்க்கப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை புதிய வாகன இலக்கத்தகடுகளை வழங்கும் பணியில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் இன்று விளக்கமளித்துள்ளார். வாய்மூல கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி வரை 1,65,512 வாகன இலக்கத்தகடுகள் வழங்கப்படவில்லை என்று கூறினார். வாகன இலக்கத்தகடுகளை வழங்கும் பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் கூறினார். வாகன இலக்கத்தகடுகளை வழங்குவதில் நாங்கள் திட்டமிட்டதை விட நீண்ட காலம் தாமதம் ஏற்பட்டுள்ளது. புதிய இலக்கத்தகடுகளில் 7 சிறப்பு பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. இலங்கையில் இந்த 7 அம்சங்களை சோதனை செய்வதற்காக மொரட்டுவை பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைத்தோம். அவர்கள் சுமார் 3 மாதங்கள் எடுத்துக்கொண்டனர். அவற்றில் 6 மட்டுமே செய்ய முடியும் என்று அவர்கள் கூறினர். எனவே 7வது சோதனையை சர்வதேச அளவில் நடத்த வேண்டியிருந்தது. அதனால் தான் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு நிலைமைகளை அதிகரிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளும் பலனளித்துள்ளன என அமைச்சர் கூறியுள்ளார்.
போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை போலீஸ் மா அதிபர் என்ற தனி ஒருவரிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையை எதிர்க்கட்சிகள் வன்மையாக கண்டிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
சில அதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பான அதிகாரத்தை பொலிஸ் மா அதிபரிடம் ஒப்படைத்தல் மற்றும் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களால் இன்று பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய பொலிஸ் ஆணைக்குழுவின் கீழ் இருந்த இந்த அதிகாரத்தை பொலிஸ் மா அதிபரிடம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொலிஸ் துறையை அரசியல் மயப்படுத்துவதற்கு இந்த நடவடிக்கை வழிவகுக்கும் என்றும் பொலிஸ் துறை சேவையின் சுயாதீனத்தன்மைக்கு இது அச்சுறுத்தலாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே போலீஸ் ஆணைக்குழுவை அரசாங்கத்தின் கைப்பாவையாக்க முடியாது என தெரிவித்த சஜித் இது குறித்து சபாநாயகர் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க, ஆணைக்குழுக்களுக்கு சுயாதீனமாக இயங்குவதற்கு இடமளிப்பதன் மூலமே நாட்டின் சட்டம் முறையாக அமுல்படுத்தப்படுகிறது என்பது உறுதி செய்யப்படுகிறது. எனினும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கான நியமனம், காவல்துறையின் இடமாற்ற நடவடிக்கைகளை நோக்குமிடத்தில் அரசாங்கம் ஒரு சர்வாதிகார போக்கில் செயற்படுகிறது என்பது புலனாகிறது. தங்களுடைய ஆட்சி வீழ்ச்சியடையும் போது போலீசாரையும் இராணுவத்தினரையும் பயன்படுத்தி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள இந்த ஆணைக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்படவில்லை. இந்த நடவடிக்கை பாரதூரமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ, போலீஸ் ஆணைக்குழுவே போலீஸ் பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்துள்ளது என்றும் ஆணைக்குழுவினால் செய்பவற்றை மேன்முறையீடு செய்வதற்கு எந்த நிறுவனமும் இல்லை என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார, போலீஸ் சேவையை பாதுகாக்கவே இந்த ஆணைக்குழு உள்ளது. ஜனாதிபதி களுத்துறையில் இடம்பெற்ற நிகழ்வில் போலீசாருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் கருத்து தெரிவித்தார். சுயாதீன ஆணைக்குழுக்களின் சுயாதீனத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ, போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரங்களை ஒப்படைப்பதால் நன்மையே ஏற்படுகிறது என தெரிவித்தார். போலீஸ் மா அதிபரால் எடுக்கப்படும் தீர்மானத்திற்கு உடன்பட முடியாதெனில் அதற்கான முறையீட்டை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும். எனவே இதில் அச்சமடைய எதுவும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் 30ஆம் திகதி முதல் வங்கி அட்டைகள் ஊடாக பேருந்து கட்டணங்களை செலுத்துவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும் என நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதன்படி பயணச்சீட்டு இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட பேருந்துகளில் பயணிகள் வங்கிகளால் வழங்கப்பட்ட டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தனியார் பேருந்து உரிமையாளர்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையின் பொது போக்குவரத்து கட்டண முறையை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்த புதிய கட்டண முறை ஆரம்பத்தில் பயணச்சீட்டு இயந்திரங்கள் ஏற்கனவே பயன்பாட்டிலுள்ள வழித்தடங்களில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அதன் பின்னர் படிப்படியாக நாடு முழுவதும் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்பிணையில் விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவு எதிர்வரும் 14ஆம் திகதி அறிவிக்கப்படும் என்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் மனுச நாணயக்கார சமர்ப்பித்த முன்பிணை கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். கடந்த அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணைக்கு அமைவாக தாம் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணை கோரி மனுச நாணயக்கார இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். கடந்த மாதம் 26ஆம் திகதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பௌதரகமவை பிரதிநிதியாக குறிப்பிட்டு குறித்த மனு சமர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 2ஆம் திகதிக்கு முன்னர் மன்றில் உண்மைகளை முன்வைக்குமாறு அவருக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
வரலாற்றில் முதல் முறையாக இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4000 கடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அதிகரித்து வரும் பொருளாதார மற்றும் அரசியல் அசாதாரண நிலைமைகளிலிருந்து பாதுகாப்பு தேடும் முதலீட்டாளர்களின் நடவடிக்கைகள் இதற்கு காரணமாக இருந்தன. GMT 3 மணி நிலவரத்தின்படி தங்கம் அவுன்ஸ் ஒன்றிற்கு 0.7% அதிகரித்து 4033.40 அமெரிக்க டாலர்களாக இருந்தது. பாரம்பரியமாக தங்கம் அசாதாரண மற்றும் நிலையற்ற காலங்களில் மதிப்பை காக்கும் ஒரு சொத்தாக கருதப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் 27% அதிகரித்த பின்னர் தங்க விலை இவ்வாண்டுக்கு இதுவரையான காலப்பகுதியில் 53% அதிகரித்துள்ளது. தற்போது இந்த வர்த்தகத்தில் மிகப்பெரிய நம்பிக்கை நிலவுகிறது. குறிப்பாக மத்திய வங்கி தொடர்ந்து வட்டி விகிதங்களை குறைக்கும் வாய்ப்பு உள்ளதால் சந்தை அடுத்த பெரிய இலக்கான 5000 அமெரிக்க டாலர்களை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது என சுயாதீன உலோக வர்த்தகர் டைவாங் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு அல்லது உக்ரைனில் நீடித்த அமைதி ஒப்பந்தம் போன்ற சில இடையூறுகள் இருக்கலாம். ஆனால் இந்த வர்த்தகத்தின் அடிப்படை காரணிகள் பெரும் மற்றும் வளர்ந்து வரும் கடன் கையிருப்பு, பன்முகப்படுத்தல் மற்றும் பலவீனமான டொலர் நடுத்தர காலத்தில் மாறுவது சாத்தியமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தங்க விலை உயர்வை பல காரணிகள் ஒன்றிணைந்து தூண்டியுள்ளன. இதில் வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்புகள், அரசியல் மற்றும் பொருளாதார அசாதாரண நிலை, மத்திய வங்கிகளின் வலுவான தங்க கொள்முதல், தங்க ETFகளில் முதலீடு வரவு மற்றும் பலவீனமான அமெரிக்க டாலர் ஆகியவை அடங்கும்.
ICC மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் அத்தியாயத்தில் பலம் வாய்ந்த நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியாவை பாகிஸ்தான் இன்று எதிர்த்தாட உள்ளது.
இந்த போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டரங்கில் இன்று நடைபெறவுள்ளது. மகளிர் சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் எந்த வகையான வடிவத்திலும் ஆஸ்திரேலியாவை பாகிஸ்தான் வெற்றி கொண்டதில்லை. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் நடைபெற்ற 16 மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா அமோக வெற்றியீட்டியுள்ளது. இதேவேளை தனது முதல் இரண்டு போட்டிகளில் பங்களாதேஷிடமும் இந்தியாவிடமும் தோல்வி அடைந்துள்ள பாகிஸ்தான் இன்றைய போட்டியிலும் தோல்வி அடைந்தால் அவ்வணியின் முன்னோக்கி செல்லும் பயணம் சிக்கலாகிவிடும். தனது ஆரம்ப போட்டியில் கணிசமான மொத்த எண்ணிக்கையை குவித்த நியூசிலாந்தை இலகுவாக ஆஸ்திரேலியா வெற்றி கொண்டிருந்தது. எனினும் இலங்கையுடனான போட்டி மழையினால் கைவிடப்பட்டதால் ஒரு புள்ளியை இழந்த ஆஸ்திரேலியா இன்றைய போட்டியில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முயற்சிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த சுற்று போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் தடவையாக ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் விளையாட உள்ளது. ஆனால் பாகிஸ்தானின் போட்டிகள் யாவும் இலங்கையில் நடைபெறுவதால் அவ்வணி மூன்றாவது தடவையாக தனக்கு பரிச்சயமான மைதானத்தில் விளையாட உள்ளது. இதனை பாகிஸ்தான் அனுகூலமாக்கிக் கொள்ளுமா என்பது இப்போது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ள கேள்வியாகும்.
lankasriயின் செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.